இல்ல இல்ல, வண்டியை எடுக்க விட மாட்டேன். நான் ஒரு ஆள்னு நீங்க நினைக்கிறீங்க, வண்டியை தொடவே விட மாட்டேன். உங்க மேனேஜர் வர சொல்லுங்க. உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையா இருக்கு சார். பொன்னமராவதி டிப்போல 10 நாளைக்கு முன்னாடியே போய் நான் அந்த இது வரையிலே போய் சொல்லிட்டு வர்றேன். நீங்க வண்டியை எடுக்கவே கூடாது சார். இந்த இடத்த விட்டு வண்டியை எடுக்காதீங்க. யார வேணாலும் உங்க டிப்போ மேனேஜர் யார் வரணுமோ வர சொல்லுங்க. இங்க வீடியோ லைவ் ஆகுது, அத்தனை டிவிலையும் வருது. போய் நேரடியா மேனேஜரை போய் சந்திக்க போய் நேரா போய் டிப்போல சொல்லிட்டு வரேன். வண்டியை நீங்க அனுப்பாதீங்க சார். அந்த மாதிரி இருக்க வண்டியை நீங்க எங்க பகுதியில விடாதீங்க. எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையா இருக்கு. கீழே போனா பள்ளத்துல சரிஞ்சிரும்னு சொல்றேன். மேனேஜர் வராம இந்த வண்டிகளை சேஞ்ச் பண்ணாம இந்த ரூட்ல வண்டி விடவே மாட்டேன் நானு. உங்க இஷ்டத்துக்கு பண்றதுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளவு பேர் சார் வராங்க? மாடர்ன் ஸ்கூலுக்கும் உலகம்பட்டி ஸ்கூலுக்கும் அங்க புதூர் யூனியன்ல வேலை பார்க்குற அத்தனை பேர் இதுல வராங்க. டீச்சர்ஸ் தான் வராங்க. உயிருக்கு உத்தரவாதமா இல்லாம ஓடிட்டு இருக்கீங்க.
காலையில.
உங்க